நாளைக்கு வரும்.
சார், இங்கே பாருங்க. சார், இங்கே பாருங்க சார். சார்.
சார், அம்மாக்கு அவார்டு கிடைச்சிருக்கு. அதுவும் மதர்ஸ் டே அன்னைக்கு அன்புள்ள அம்மா என்ற விருது வாங்கியிருக்காங்க. இந்த மூமெண்ட்டை எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து நிறைய நான் வந்து நிறைய விருதுகள் வாங்கியிருக்கேன். ஆனா வந்து ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு ஒரு விருது வாங்கணும்னு அவங்க என்கிட்ட கால் பண்ணி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் முதல்ல கேட்டது என்னைக்குங்க அப்படின்னு தான் கேட்டேன். ஏன்னா வந்து நாங்கள் ஒய்ஃபுக்கும் நிறைய விருதுகள் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆனா அம்மாவுக்கு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு கௌரவமும் பண்ணதே இல்லை. நான் எதுக்குமே ஒரு ஸ்டேஜ்ல கொண்டு வரணும் அப்படின்னு. ஏன்னா நான் வந்து ஆரம்ப கட்டத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இந்த இந்த ஒர்க்குக்காக எவ்வளோ தூரம் நான் உழைச்சேன் அப்படிங்கிறது பா கண்கூடா பார்த்தது வந்து அம்மா தான். பல வருஷமா அம்மா தான். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பு செய்யறாங்கன்னா வந்து சந்தோஷமா இருந்தது. அது வந்து அன்னையர் தினத்தை அன்னைக்கு கொடுக்கும்போது அது கூடுதல் சிறப்பு தான். ரொம்ப சந்தோஷம்.
அம்மா, உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க? நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இந்த மாதிரி ப அவார்டு வாங்குறதுக்கு இது அந்த மேடை ஏறும்போதே எனக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் ஏறந்தே கிடையாது. இது ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது.
என்ன சொல்ல வரீங்க உங்க பையனுக்கு இன்னைக்கு ஏதாவது?
பையனுக்கு இன்னும் நிறைய அவார்டு வாங்கணும். அவன் இன்னும் மே- மேல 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 இன்னும் நிறைய அவார்டு வாங்கணும். அதுதான் மெயின்.
சார், மதர்ஸ் டே விஷயம் சொல்லிடுறீங்களா?
உலகத்துல இருக்க அனைத்து அன்னையர்களுக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.
Thank you, thank you.